வழுதிக்கு மாபெரும் தேவி கேள். கொல்லி அது 25லேருந்து 41, 17 பதிகம், 17 பதிகம். கொல்லி கவ்வானம், கொல்லி கவ்வானம், இது எல்லாம் தமிழ் சொல். கவ் வௌ தௌ. இன்னைக்கு அவ்வனாவும் கிடையாது, கவ்வனாவும் கிடையாது, எதுவும் கிடையாது. அன்னைக்கு போய் எங்கள் வீட்டில் உட்காந்துக்கிட்டு சின்ன பிள்ளைகளை கூப்பிட்டு அவ் கவ் தவ் நவ் சொல்லு, அவ் கவ் தவ் நவ் சொல்லுங்கிறேன். ஆ போங்க தாத்தா, இதே வேலையா போச்சுங்கும். அவனாவும் போச்சு, கவ்வனாவும் போச்சு, தவ்வனாவும் போச்சு, நவ்வனாவும் போச்சு. தெரியாது. ஔவையார் ஆ இவ்வையார்னு இப்போ எழுத ஆரம்பிச்சுட்டான் இல்லையா? ஐயா ஆ ஈயா அப்படி எழுத ஆரம்பிச்சுட்டான். எல்லாம் ஷார்ட்டாக நமக்கு புரியறது என்னவோ அதை மட்டும் சொல்லிக் கொடுங்கிற காலத்துக்கு வந்துருச்சு. ஆச்சா, கொல்லி கவ்வான். கௌசிகம், கௌசிகம், கௌ கௌ கௌசிகம். பைரவி, பைரவி ஞானசம்பந்தர் பாடின கௌசிகம் 43லிருந்து 56 வரை, 56 வரை 14 பதிகம் கௌசிகம். அதுக்கு இன்னைக்கு இது பேர் என்ன தெரியுமா? கௌசிகம்னு சொன்னா எங்கேயும் தெரியாது. கௌசிகத்துக்குன்னு ஒரு நாடகம் வைஷ்ணவத்துல உண்டு. அம்மா பேராசிரியர் அம்மா, கௌசிகத்துக்குன்னு ஒரு நாடகம் இருக்கு திருக்குறுங்குடியில. அதுக்கு கைசிகி புராணம்னு பேரு. கைசிகி புராணம்னு பேரு. கைசிகி புராணம் அல்லது கௌசிக புராணம். ஒரு பண்ணுக்காக ஒரு நாடகமே வைஷ்ணவத்துல திருக்குறுங்குடியில நடத்தப்படுகிறது. அது பைரவி. யாரோ இவர் யாரோ, அருணாச்சல கவிராயர் பின்னால வந்தவர். காருலாவும் சீருலாவும் மிதிலையில் கன்னி மாடம் தன்னில் முன்னே நின்றவர் யாரோ. ராமனும் சீதையும் முதல் முதல்ல சந்திக்கிற அந்த காதல் காட்சியை கண்ணோடு கண்ணினை கவி உண்ணவும் நிலை பெறாது உணர்வும் ஒன்றிட அண்ணலும் நோக்கினால் அண்ணியும் நோக்கினாள் சொல்லிட்டு வரல. அதை அவர் காருலாவும் சீருலாவும் மிதிலையில் கன்னி மாடம் தன்னில் முன்னே நின்றவர் யாரோ.
சந்திரபிம்ப முக மலரால் என்னை தானே பார்க்கிறார். பூர்ணச்சந்திரன் மாதிரி இருக்கக்கூடிய அந்த முகத்தால என்னை அப்படியே பார்க்கிறாரே, யார் அவரு? சந்திரபிம்ப முக மலரால் என்னை தானே பார்க்கிறார் ஒரு காலே. ரெண்டு பேரும் பார்க்கடல்ல ஒன்னா சேர்ந்து இருந்தவங்க அவதாரம் எடுத்து இவர் அயோத்தியிலையும் அவ மிதிலையிலையும் பிறந்துவிட்டு ரெண்டு பேரும் சந்திக்காம இருந்த அந்த அவங்க ரெண்டு பேரும் மொத மொத சந்திக்கிறாங்க. சந்திரபிம்ப முக மலரால் என்னை தானே பார்க்கிறார் ஒரு காலே, அந்த நாளில் தொந்தம் போலே உருகிறார். எங்களுக்கு பூர்வ ஜென்மத்துல ஏதோ தொடர்பு உண்டோ? அந்த நாளில் தொந்தம் போலே உருகிறார், இந்த நாளில் வந்து சேவை புரிகிறார். வைஷ்ணவத்துல சேவைன்னு தான் பேரு, கருட சேவை. அது அப்படியே அருணாச்சல கவிராயர் ராமநாடக கீர்த்தனையில் எழுதுவார். அந்த பைரவி தேவாரத்தில் அதுக்கு என்ன பேரு? கௌசிகம். கௌசிகம். ஆச்சா. பஞ்சமம். கௌசிகம் 43லேருந்து 56ன்னு சொல்லியிருக்கேனே. பஞ்சமம். பஞ்சமம் தான் என்னை முன் படைத்தான் இருக்கு இல்லையா சுந்தரர். கைலாயத்துக்கு செல்லும் பொழுது ஒலித்த பண் பஞ்சமம். இன்னொன்னு திருவிசைப்பாவில் இருக்கக்கூடிய பல பதிகங்கள் பஞ்சமம். பஞ்சமம் பஞ்சமப்பன். நேரம் இல்லை, இல்லைன்னா ஒன்று ஒன்றுத்தையும் பாடி காட்டுவேன், நேரம் இல்லை. அடுத்தது சாதாரி. சாதாரி பஞ்சமம் வந்து 57லேருந்து 66, 10 பதிகம். சாதாரி சொன்ன பாருங்க, விறகு விற்ற படலம். பாணபத்திரனுக்காக, ஏமநாதனுக்காக, பாணபத்திரனுக்காக சொக்கநாத பெருமான் விறகாலாக வந்து விறகு வாங்கலையோ விறகு, சிவாஜி கணேசன் இல்லை. நான் அந்த இடத்த சுற்றிட்டு வரும்பொழுதெல்லாம் எனக்கு அந்த நினைவு தான் வருது. அடா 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 அடா, விறகு வாங்கலையோ விறகு. ஏன்பா என்ன இது, இந்த வயசான காலத்தில் விறகு விற்கிறியே, நான் என்னம்மா பண்ணுவேன்? ஏன்பா உனக்கு ஏதாவது புள்ள குட்டியோட புள்ள மாதிரி ஒன்று உண்டு, குட்டி மாதிரி ஒன்று உண்டு, உருப்படாத பயலுவோ ஒரு பயலும் உருப்பட வைக்கல. ஏதோ உனக்கு மனைவி இருக்கா, ரெண்டு இருக்கு, ஒன்று தலையில் உட்காந்துட்டு ஆட்டோ ஆட்டுன்னு ஆட்டுறா, ஒருத்தர் உடம்புல பாதி உட்காந்துருக்கா. ஏண்டா உனக்கு ரெண்டு பொண்டாட்டிய உனக்கு ஏன்டா வைத்தறிச்சலா இருக்கு? கேட்டானே கேட்டானே அந்த கேள்வியை. அந்த பாணபத்திரனுக்காக ஏமநாதனுக்காக போட்டாரே ஒரு பாலையாவை. ஒரு சங்கீதக்காரனுக்கு முன்னால எத்தனை எடுபிடிகள் வருவான்னு பார்த்தேலா? அவன் ஒரு கச்சேரி ஒரு மாசத்துக்கு 4 கச்சேரி பண்ணாதான் இத்தனை எடிபுடிகளுக்கும் சோறு போட்டு இருக்க முடியும். அத்தனை எடிபுடிகள். ஒருத்தன் படுக்க தூக்குறவன், ஒருத்தன் பாய் தூக்குறவன், ஒருத்தன் கூஜா தூக்குறவன், ஒருத்தன் கருவி தூக்குறவன். ஏன்னா பாட்டும் நானே என்று அவன் பாடும் பொழுது அந்த வரிசையில உட்கார வச்சு பாண்டிய மன்னனுக்கு சமமா ஒரு அந்தஸ்தை போட்டு, இவன் பாண்டிய நாட்டுக்கு சக்கரவர்த்தி, அவன் அகில உலக சக்கரவர்த்தி, உட்கார வச்சு அவனுக்கு பரிசு கொடுக்க வந்த பொழுது, இதா நான் உன் பரிசு வாங்கிறதுக்காக வந்தேன், உனக்கு வேணா நான் பரிசு தரேன், என்னுடைய இசையை யாரேனும் வெல்வார் உண்டோ? அப்படி யாராவது பாடிவிட்டால் இந்த ஏமநாதன் இந்த பாண்டி நாட்டுக்கு அடிமை என்று சாசனம் பண்ணி தருகிறான். இல்லை என்றால் நாளையிலிருந்து ஒருத்தனும் வாயை முணுமுணுக்க கூடாது. இல்ல முணுமுணுக்க கூடாது. சொன்ன பிறகு அரசனுக்கு வேற வழியே இல்லை இல்லையா, மாட்டிக்க கூடாது. போட்டியில மாட்டிக்கிட்டான். யாராவது பாண்டிய நாட்டில் யாராவது அந்த ஏமநாதனுக்கு இணையாக பாடுவார் உண்டான்னு பெரிய பெரிய இசைவாணர் எல்லாம் கேட்டோன்னே, அவனோட போய் போட்டி போடுன்னு சொல்றதை விட ஏதாவது உயிரை விட்டுட்டு சொன்னா நாங்க சந்தோஷமா ஏத்துக்குவோம். அவன் இசையில நாங்க பாட முடியுமா? ஏன் அவன் இசையை கேட்டவர்கள் இவர்கள். உலக சக்கரவர்த்தி தான் அவன், சந்தேகமே இல்லை. வந்தான் அது அந்த அதுக்குன்னு இந்த கம்பீரம் அந்த பாலையாட்டை தான் உண்டு. அவன் நடிப்பே அந்த ஏமநாதனை நம்ம பாட்டில் தான் திருவிளையாடல் புராணத்தில் படிச்சு தான் இருக்கமே தவிர அவன் எப்படி இருப்பாங்கிறத அந்த காட்சி திருவிளையாடல் புராணம் கூட நம்ம பாலையா முகத்தோட தான் தெரியுது. இப்ப வந்து அதுக்கப்புறம் போய் நின்று அவன் வீட்டு வாசல்ல போய் விறக கொண்டாந்து போட்டுவிட்டு சிவாஜி கணேசன் உட்காந்து பாட்டு பாட, வீணை வாசிக்க, கொன்னக்கோல் வாசிக்க, மிருதங்கம் வாசிக்க, ஒரு ஒரு கலைஞனும் அவன் எவன் எப்படி இருப்பானோ அப்படியெல்லாம் என்ன குடல் ஊதுறவனுக்கு இந்த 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 தொண்டை வரையில வீங்கும். அப்படியெல்லாம் பாரு, அசையும் பொருளெல்லாம் அசையாமல் நிற்க, இயற்கையே ஸ்தம்பித்து நிற்கக்கூடிய ஒரு காட்சி இருக்கே. அதை பார்த்தோன்னே இந்த பாலையாவே வெளில வந்து, இங்கே வாப்பா, நீ யாரு அப்படின்னு கேட்டேன். ஆட போங்க, எங்கே வந்து இங்கே உட்காந்த பொழுது போகலையா, கொசு குடி தாங்க முடியல, இந்த திண்ணையில் உட்காந்து கொஞ்சம் அப்படியே எங்கள் வாத்தியார் சொல்லி கொடுத்த எடுத்து கொஞ்சம் அப்படியே விட்டேன். ஏன்னா வாத்தியார் சொன்னதை விட்டியா? யாரப்பா உங்கள் வாத்தியார்? அதை தான் என்னமோ சொல்லுவாங்க, இந்த பானை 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 பத்திரன்னு அவன் தான். யாரப்பா சொல்கிற? இந்த கோயிலுக்கு முன்னால், இந்த சொக்கநாதருக்கு முன்னால் பாடிக்கிட்டே இருப்பார் பாருங்க, அவர் தாங்க. அடே அவர் அவங்க குரு. அட நான் அவர் ஒன்றும் எங்களுக்கு குரு இல்லைங்க, அவர்கிட்ட போய் கற்றுக்கிறதுக்கு எங்கள் அம்மா உருப்படாத பையில உதவாக்கிற பையில நீ ஒன்றுத்துக்கும் ஆக மாட்டடா, கொஞ்சம் சங்கீதமாவது கற்றுக்கடான்னு கொண்டு போய் விட்டாங்கோ. போய் அவர்கிட்ட கற்றுக்க போனங்கோ. இந்த பயலுக்கு ஒரு மண்ணும் வரல. அட போடா ஞான சுனியமா, உனக்கு ஒன்றும் சங்கீதமே வராதுன்னு விரட்டி தள்ளிட்டாருங்க. அதுக்கப்புறம் ஏதாவது விறகு வெட்டி பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கேங்க. பொழுது போகிற நேரத்தில் கொசு கொசு அதிகமாக இருந்தால் இப்படி எடுத்து அவர் கொடுத்ததில் கொஞ்சம் எடுத்து விட்றதுங்கோ. அவர் எடுத்து விட்றதே இப்படி இருந்தா நாளைக்கு போட்டிக்கு வரேன்னு சொல்லிட்டாரு, அவன் எப்படி பாடுவானோன்னு சொல்லிட்டு, எப்பா நீ யாரோ எவரோ எனக்கு தெரியாது, என்னுடைய பாட்டுக்கு மனித தலைகள் தான் அசைந்து நான் பார்த்திருக்கிறேன், இயற்கையே அசையாமல் நிற்கக்கூடிய ஒரு காட்சியை உன்னிடம் பார்த்திருக்கிறேன் இந்தா அப்படின்னு சொல்லி இந்த ஏமநாதன் இந்த பாண்டிய நாட்டுக்கு அடிமை என்று சாசனம் கொடுத்து விட்டு சென்ற அந்த பண் தான் சாதாரி. புரியுதா? இந்த மாதிரி ஒரு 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 பண்ணுக்கும் பின்னாலும் ஒரு வரலாறு இருக்கு. ஆச்சா, அடுத்தது அந்த சாதாரியில் 57லேருந்து 66, சாதாரி 67லேருந்து 99, 33 பதிகங்கள். பழம் பஞ்சுரம், பஞ்சு போன்ற மென்மையான சுரம், பஞ்சு போன்ற மென்மையான இசை அழகு உடையது. அதுலேயும் பழம் பஞ்சுரம். இந்த பழம் பஞ்சுரம் என்ற பெயர் சங்க இலக்கியத்தில் 2000 வருஷத்துக்கு முந்தி இருக்கு. அதுக்கு இன்னைக்கு என்ன தெரியுமா பேரு? சங்கராபரணம். சங்கராபரணம் ஒரு சினிமா வந்ததுல தெலுங்குல சங்கராபரணம். அது 100லிருந்து 116. அடுத்தது புறநீர்மை சொன்னல, மங்கையர்க்கரசி வளவர் கொன்பாவை அந்த பதிகம். இதுல வந்து ஒரே ஒரு நம்பர் மட்டும் கொஞ்சம் மாறி கிடக்குது. அது ஏடெடுத்து எழுதுவார் பிழை. புறநீர்மை 118லேருந்து 123, இடையில 117 இல்லை பாருங்க. நான் கொடுத்த லிஸ்ட்ல 117 இல்லை. இந்த 117 கௌசிகம் சொல்லியிருக்கேன் இல்லையா, 43லேருந்து 56, அந்த இடத்துல 117 சேர்த்துக்குங்க. ஏதோ ஒரு தவறு இந்த திருமுறைகளில் ஒரே ஒரு இடத்தில் மட்டும் ஒரு தவறு நேர்ந்திருக்கிறது. அது பாடியோர் தவறு அல்ல, தொகுத்தோர் தவறும் அல்ல, பின்னால் ஏடெடுத்து எழுதுவார் யாரோ ஒருவர் செய்த பிழை இன்னும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அடுத்தது அந்தாலி குறிச்சி, அதான் ஞானசம்பந்தர் பாடிய இறுதி பண். கல்லூர் பெருமணம் வேண்டா கழுமலம், திருநல்லூர் பெருமணநல்லூர். ஞானசம்பந்தர் மணமுடித்த தலம் ஆச்சால்புரம். ஆச்சால்புரம் சிதம்பரத்துக்கிட்ட இருக்கு. அந்தாலி குறிச்சி 2 பதிகம் 124 125, 124 125 2 பதிகம், 2 பதிகம். கல்லூர் பெருமணம். ஐயா இன்னைக்கு அந்தாலி குறிச்சின்னு கேட்டால் தெரியாது. அதுக்குரிய ராகம் என்ன தெரியுமா? சாமா, சாமா ராகம், சாமா ராகம். அதுக்கு என்ன தெரியுமா? இன்னைக்கு எல்லாரும் கேட்டா, சங்கீதக்காரங்களை கேட்டா சொல்லுவாங்க, மானச சஞ்சரரே பிரம்மணி மானச சஞ்சரரே. நெரூர் சதாசிவ பிரம்மேந்திரர் பாடினது தெரியும். இப்போ ஆக முதல் திருமுறையில் 136 பதிகங்கள், இரண்டாவது திருமுறையில் 122 பதிகங்கள், மூன்றாவது திருமுறையில் 125 பதிகங்கள், 22 பண்கள். பின்னால் கிடைத்தது ஒரு 3 பதிகம். மொத்தம் இப்ப நான் சொன்னது 383 டோட்டலா வரும். அதுக்கப்புறம் ஒரு 3 கிடைச்சது. 1 கொல்லி, 2 கொல்லி, 2 கொல்லி, 1 கௌசிகம். ஆக 386 பதிகங்கள், 386 பதிகங்கள். நேரம் நெருங்கிடுச்சு. அதனால ஞானசம்பந்தரை மட்டும், அவருடைய திருமுறைகளை மட்டும் முறை, திரு முறை, முறையாக அமைக்கப்பட்டது. இன்னைக்கு 1000 வருஷத்துக்கு முந்தி முறைப்படுத்தப்பட்டது.
இந்த முறைப்படுத்தப்பட்டு 1000 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. ராஜராஜ சோழன் காலம், ராஜராஜ சோழன் காலம். ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயில் திருக்குடமுழுக்கு செய்தது 1010. 1010. அவன் காலத்தில் தான் நம்பியாண்டார் நம்பி இவற்றை வகுத்தார், பன்னிசையோடு வகுத்தார். இந்த பன்முறைகளை அமைத்து காட்டியவர், சொன்ன போறீங்களா? அமைத்து தந்தவர் திருநீலகண்ட யாழ்ப்பாணத்து வம்சத்தில் வந்த ஒரு பெண், பேர் தெரியவில்லை. அது அப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் மதங்க சூளாமணின்னு இருக்காங்க. திருநீலகண்ட யாழ்ப்பாணருடைய மனைவி பெயரும் மதங்க சூளாமணி. எருக்கத்தம்புலியூர்ல அங்க இந்த பேரிலே அது வச்சுக்கிறது நியாயம் என்று கருதி மதங்க சூளாமணியார் என்று பலர் ஏற்றுக்கொள்கிறார்கள். வரலாற்றாளர்கள் அதை முழுவதும் உடன்படவில்லை, தெரியல. மதங்க சூளாமணி திருநீலகண்ட யாழ்ப்பாண வம்சத்தில் வந்த யாழ்ப்பாணருடைய மனைவி பெயர் மதங்க சூளாமணி. பின்னால விபுலானந்த அடிகளார், யாழ்நூல் விபுலானந்த அடிகளார் என்று ஒரு பெரியவர் வந்தார். அவர் மதங்க சூளாமணின்னு ஒரு நாடக நூலை எழுதியிருக்கிறார். அதனால ஒரு பெரிய வரலாற்றோடு தொடர்புடைய ஒரு திருநீலகண்ட யாழ்ப்பாணரும் மதங்க சூளாமணியாரும் திருஞான சம்பந்தரோடு தலங்கள் தோறும் சென்று, தலங்கள் தோறும் சென்று இவற்றையெல்லாம் பாடி பாடி யாழிலே இட்டு வாசித்து வாசித்து ஒவ்வொரு ஊராக சென்று, கிராமம் கிராமமாக சென்று, இன்று நமக்கு இவ்வளவு பஸ் வசதி எல்லா வசதியும் இருக்கிற காலத்திலேயே போக முடியாத காலத்துல, எந்த வசதியும் இல்லாத காலத்துல கடுமையான காட்டு பகுதிக்குள்ள இவங்க நடந்து சென்று இந்த இசைத்தமிழை வளப்படுத்தினார்கள். இவர்கள் மூலமாக தெய்வ தமிழிசை கேட்பதற்கு நாளும் இன்னிசையால், இன்னிசை கேட்கும் இச்சையால் நித்தமும் காசு நல்கினீரோ. சுந்தரர் கேட்கிறார், திருவிமலைக்கு வந்தோடனே வீழிநாதரை பார்த்து கேட்கிறார், ஐயா தமிழிசை கேட்கும் இச்சையால், இச்சை இச்சை தமிழிசை கேட்கும் இச்சையால் நித்தமும் காசு நல்கினீரோ, அடியேற்கும் சற்று அருளுதிரோ. ஐயா அவங்க ரெண்டு பேருக்கும் கொடுத்தியே, எனக்கு கொஞ்சம் கொடுக்க கூடாதா? நானில் நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பிய ஞான சம்பந்தனுக்கு தாளம் இந்த பிரானே.
தாளம் எந்த பிரானே திருக்கோலக்காவில், தாளம் எந்த பிரானே திருக்கோலக்காவில தாளம் கொடுத்தார். நாதமும் தாளமும் இணைந்ததுதான் சங்கீதம், இசை. பண்ணும் லயமும் இணைந்ததுதான் இசை. பண்ணுக்கு உரியதையும் பரமன் கொடுத்தான், தாளத்துக்குரியதை அம்மை கொடுத்தான். பரமன் பாடி ஆடிட அம்மை தாளமிட்டாள் என்று கலித்தொகை கூறும். படுபறை பலையம்ப பல்லுயிர் பெயர்த்து நீ கொடுகொட்டி ஆடுங்கால் கொண்ட சீர் தருவாளோ. அப்பா அப்பனே, நீ ஆடும் பொழுது அம்மை தாளமிடுகிறாளே, சீர்தாளம் இடுகிறாள், கொட்டுத்தாளம் இடுகிறாள். அவள் தாளமிட தாளமிட நீ ஆடி மகிழ்கிறாயோ, அதனால் உனக்கு கூத்தன் என்று பெயரோ. நீ கூத்தாட வல்லானோ? அம்மையும் அப்பனுமாக சேர்ந்து ஆடுகிறீரோ? சைவ சித்தாந்தத்தினுடைய முழுமுதற் கடவுளாக நாம் வணங்கக்கூடிய ஆனந்த நடராஜன், குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயும் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேனியில் பால்வெண்ணீரும் இனித்த முடைய எடுத்த பொற்பாதமும் காண இன்னும் பல்லாயிரம் மனித பிறவிகள் வேண்டும். அருளாளர்கள் எனக்கு மனித பிறவி வேண்டாம் என்று சொன்ன காலத்துல ஆடல் வல்லானின் அற்புத தடனத்தை காணுவதற்கு எனக்கு மனித பிறவி வேண்டும். 5 பேர் அறிவும் கண்களை கொல்ல அளப்பரும் கரணங்கள் நான்கும் சிந்தையாக குணம் ஒரு மூன்றும் திருந்து சாத்வீகமாக இந்துவாழ் சடையின் ஆடும் அற்புத கூத்தன் தன்னில் தன்னையே அர்ப்பணித்தார். அதன் மூலமாக சிலம்பொலி காட்டி சேரமான் பெருமாள் நாயனாரை இணைத்தார். இவரும் அவரும் சேர்ந்து உடலை உகுக்காமலேயே விண்ணகத்துக்கு ஏவினார். அப்படி ஒரு பழமையான முறையான சங்கீதம். நான் சொன்ன பாருங்க காலையில், இந்த இசைத்தமிழ் என்ற மாளிகையை தூக்கிய தூண்கள் 4. இசைத்தமிழ் என்ற இந்த மாளிகையை தாங்கிய தூண்கள் 4. ஒன்று சங்ககால தூண், தொன்மையானது. அடுத்தது சிலப்பதிகார தூண். இன்று வரை அதன் இருக்கக்கூடிய ஆழத்தை புரிந்து கொள்ள முடியவில்லை. அதை புரிந்து கொண்ட ஒரே ஒருவர் குடந்தை பா சுந்தரேசனார். அவருடைய நூற்றாண்டு விழா தான் நிறைவு பெற்று நாளைக்கு நூல் போடுறோம். மூன்றாவது தூண் திருஞான சம்பந்தர். திருமுறைகள். திருமுறைகள் இன்னும் நான் நாவுக்கரசர்கிட்ட வரல, சுந்தரர்கிட்ட வரல.
ஞான சம்பந்த பிள்ளையார் மட்டும். அந்த பிள்ளையார் 13 வருஷத்துக்குள்ளே பாடி 16 வயசு, 3 வயசில் பாட தொடங்கி 13 வருஷத்தில் பாடி முடித்ததை சொல்லிகிட்டு இருக்கோம் பாருங்க. 1300 வருடம் 1400 ஆண்டு ஆகியும் இன்னும் தேடிக்கிட்டு இருக்கோம். அந்த குழந்தை கொடுத்தது இறைவன் அருளியவை, சம்பந்தர் மூலியமாக இந்த மண்ணுக்கு அருளியவை சித்தாந்தங்கள், சாத்திரங்கள், தோத்திரங்கள், வழிபாடுகள். இன்னைக்கும் திருக்கோயிலில் பஞ்சபுராணம் பாடுதல் என்ற மரபு அடிப்படையில் இவைகளெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன, வாழ்ந்து கொண்டிருக்கின்றன என்று சொல்லி இந்த அருமையான வாய்ப்பை தந்த இயக்குனர் அவருக்கும் எங்களுடைய வணக்கத்துக்கும் போற்றுதலுக்கும் உரிய எங்களுடைய குருசாமி தேசிகர் ஐயா அவங்களுக்கும் சிறுவளர் சீர் குரு வேளாக்குறிச்சி ஆதீனம் அவர்களுக்கும் ஒரு ஆதீனம் இந்த திருமுறை பண்களை பற்றி, திருமுறை இசையை பற்றி வருடத்தில் ஒரு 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 10 நாள் நடத்தி இன்னைக்கு மக்கள்கிட்ட எப்படியாவது கொண்டு செலுத்தணும்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இன்னும் நான் தேவாரம் தான் பண்ணு தான் சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு பண்ணுக்கும் கட்டளை என்று ஒன்று உண்டு, கட்டளை என்று உண்டு. கட்டளை இப்படித்தான் பாடு என்று கட்டளையிட்டு பாடிய ஒரு அமைப்பு உண்டு. எதிர்காலத்தில் நேரம் இருந்தால், வாய்ப்பு இருந்தால் அவற்றை பற்றி மீண்டும் சிந்திப்போம் என்று சொல்லி இந்த அருமையான வாய்ப்பை எனக்கு தந்த அனைவருக்கும், இதுவரையில் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த உங்களுக்கும், ஏதோ இசைத்தமிழ் உலகத்தின் மூத்த இசை, தொன்மையான இசைப்பாடல், இறைவனோடு தொடர்புடைய தெய்வத்தமிழாக்கிய இசைப்பாடல், என்றும் வாழ்ந்து வரக்கூடிய இசைப்பாடலை இந்த அமைப்பில் நான் வந்து அறிமுகம் செய்ததற்கு நன்றி கூறி பாராட்டி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.
களிற்றுப்படியார் மெய்கண்ட சாத்திரங்கள் 14ல் 1 தெரியும் இல்லையா? முன்னாடி பல கிளாஸில் பார்த்துருக்கோம். இப்போ அந்த ஐந்தாவது பாட்டு பாருங்களேன் திருக்களிற்றுப்படியாரில். ஆகமங்கள் எங்கே, அருசமயம் தான் எங்கே, யோகங்கள் எங்கே, உணர்வு எங்கே, பாகத்து அருள் வடிவும் தானுமாய் ஆண்டிலனேல் அந்த பெருவடிவை யார் அறிவார் பேசு. இறைவன் அந்த தன்னுடைய சக்தியோடு கூடி உருவமாக வந்து நமக்கு அருளாவிட்டால் இந்த ஆகமங்கள் தான். இங்கே ஆகமங்கள் வந்து சைவ சித்தாந்தத்துக்கு சிறப்பு நூல் தெரியுமா? தெரியும் உங்களுக்கெல்லாம் இல்லையா? சைவ சித்தாந்தத்துக்கு வேதம் பொது நூல், ஆகமம் சிறப்பு நூல். 28 சிவாகமங்கள் சைவத்துக்குரிய சிறப்பு நூல்கள். அதாவது இறைவனுடைய திருமுகங்கள் 5 இருக்குது பார்த்தீங்களா? 5லிருந்து இந்த சிவாகமங்கள் தோன்றினேன்னு சொல்லுவாங்க. வேதம் இறைவன் மொழிந்தது. அப்புறம் அருசமயம்.